Cuddalore மாவட்டம் நெய்வேலி NLC India நிறுவனத்திற்கு வீடு மற்றும் நிலம் கொடுத்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் நில எடுப்பு அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெய்வேலி NLC India நிறுவனத்திற்கு கடந்த 2000 ஆண்டு முதல் 2007 ஆண்டு வரை நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு இதுநாள் வரையிலும் உரிய இழப்பீடு வழங்கப்படவில்லை. இந்நிலையில் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நெய்வேலி மந்தாரக்குப்பத்தில் உள்ள நில எடுப்பு அலுவலகத்தை நூற்றுக்கணக்கான பாதிக்கப்பட்ட விவசாயிகள் முற்றுகையிட்டனர். அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசாருக்கும் விவசாயிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் நில எடுப்பு துறை அலுவலகத்தில் தங்களது கோரிக்கைகளை விவசாயிகள் மனுவாக அளித்தனர். அப்போது NLCயுடன் கைகோர்த்து கொண்டு விடியா திமுக அரசு விவசாயிகளை வஞ்சிப்பதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.
பழிவாங்காதே, பழிவாங்காதே. ஆண்டுக்கணக்காக போராடிய நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு நிவாரணம் என்னாச்சு? நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு நிவாரணம் என்னாச்சு? சில கிராமத்துக்கு நிவாரணம்.